சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பட்டினத்தார் அவர்கள் இயற்றிய பாடல் ஒன்றை காண்போம். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடத்து அப்பவல்லே நல்லன், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பனுக்கே. இந்த பாடலில் மூன்று விதமான தொண்டர்கள், சிவனுக்கு தொண்டு செய்த சிவனடியார்கள் மூன்று பேர் கதை இந்த பாடல் நினைவுபடுத்துகிறது. சிவனடியாருக்கு பிள்ளைக்கறி போட தனது மகனையே வாளால் எறிந்து பிள்ளைக்கறி அமுது ஈந்த சிறுதொண்ட நாயனார் போல் என்னால் செய்ய முடியாதே. திருநீலகண்ட நாயனார் போல் தன் மனைவியின் ஆணைப்படி எம்மை தொடாதீர், தொட்டால் அந்த திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று கூற்றும்படி எந்த பெண்ணையும் தொடுவதில்லை என்று இருந்த திருநீலகண்டர் போல் என்னால் காமத்தை அடக்க முடியாது. என்னால் கண்ணப்ப நாயனார் சிவலிங்கத்தைக் கண்டு ஆறாவது நாள் லிங்கத்தின் கண்ணிலிருந்து ரத்தம் வந்ததைக் கண்டு பொறுக்க முடியாமல் தன்னுடைய கண்ணை தோண்டி இரண்டு கண்களையும் தந்த கண்ணப்பன் போல் என்னால் செய்ய முடியாதே. அப்படி இவர்களைப் போலெல்லாம் நான் இறைவனுக்கு தொண்டு செய்ய முடியாத போது நான் காளத்தியப்பனை சென்று அடைவது எப்படியோ என்று சந்தேகப்படுகிறார் பட்டினத்தார். அவரே எல்லாவற்றையும் துறந்த பட்டினத்தார். அவராலேயே முடியாதென்றால் நாம் சென்றடைவது அவ்வளவு எளிதான காரியமா?